அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மிழலைநாடு மக்கள் கட்சியின் சார்பாக கோவிந்தன் நான் பதிவிடுறேன். இப்போ எதுக்காக இந்த பதிவு அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த கோயில் இப்போ நான் காமிக்கிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா குருமன்ஸ் பழங்குடி மக்களினுடைய குலதெய்வ கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த இடத்துல வந்து வணங்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அது வந்து நாம் செஞ்சது கிடையாது. உள்ளே இருக்கிற சிலைங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சிலைகள் கிடையாது, கல்வெட்டுகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கல்வெட்டுகள். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டுகள் தான் எல்லாமே இருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் பார்த்துக்கோங்க. அது உள்ளே பாருங்கள், அந்த இடத்துல அது தேர்த்து பாருங்கள். அது அதே மாதிரி தான் உள்ள கல்வெட்டு இருக்கும். உள்ளே நிறைய கல்வெட்டு இருக்குது. ஸோ அந்த கோயில் வந்து சென்ற மாதம், அதாவது 12வது மாதம் எல்லாம் இடிக்கிறாங்க. அந்த பெரிய இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆலமரம் பெருசாக இருந்துச்சு பாருங்கள். அதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறாங்க பாருங்கள். பாருங்கதா தெரியுங்களா? இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுருக்காங்க. வாங்க வாங்க பாருங்க, அதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கட் பண்ணி மேலே வந்து மொட்டையை வந்து கட் பண்ணதுனால நாம் வந்து மிழலைநாடு மக்கள் கட்சி சார்பாக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு 300 பேரை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் பண்ணதனுடைய விளைவாக இப்போ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த அவங்களுடைய மூதாதையர்களுடைய வழிபாட்டில் வந்து நாங்கள் வந்து தலையிடல, இந்த மரத்தை எடுத்துன்னு போய் அப்படியே நாங்கள் வந்து அந்த பக்கம் நாங்கள் வச்சு கொடுத்துட்றோங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சமாதானம் வந்துருக்கிறாங்க. இந்த கோயிலை வந்து எடுக்காமல் அப்படியே விட்டுறோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் ஆன பின்னாடி தான் தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ இதை அடியோடு எடுத்துன்னு போயிட்டு அந்த பக்கம் வைக்கிறாங்க பாருங்க. இது வந்து bypass, Krishnagiri to Salem bypass. இது வந்து அந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போகுது. சரிங்களா? இந்த சேலம் டு பெங்களூர் பைபாஸ். இது இந்த பைபாஸில் இருக்கக்கூடிய கோயில் தான் நம்முடைய குருமன்ஸ் பழங்குடி மக்களுடைய மூதாதையர்கள் வணங்கி வந்த கோயில். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள், இதுலேருந்து இந்த பகுதியிலேருந்து இந்த ரோடு இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து இந்த அப்போல்லாம் வந்து ரோடு போடல. இந்த கோயிலுக்கு சொந்தமான வனம் இது வந்து அந்த ரோடுல அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரா வனமாக இருந்துச்சு, அடர்ந்த காடு மாதிரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அதெல்லாம் வந்து இந்த இடத்துல, அதாவது இந்த கோயில் இருக்குங்களா, இந்த கோயிலுக்கு நேராக இந்த பகுதியில் இன்னுமே வந்து நம்மளுடைய குருமன்ஸ் பழங்குடி மக்களுடைய அந்த கல்வெட்டு வந்து உள்ளவே போட்டு மூடிட்டாங்க. மூடி தான் மேலே ரோடு போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் ஆய்வுக்குன்னு வரும்போது, விசாரணைன்னு வரும்போது அதெல்லாம் நோண்டினாங்கன்னா உள்ள சாமி நம்மளுடைய கல்வெட்டுகள் இதெல்லாம் நடுக்கல்லெல்லாம் உள்ளே இருக்குது. ரோடுக்குள்ளேயும் போட்டு மூடிட்டாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆலமரத்தை நோண்டி இப்போ அந்த பக்கம் வைக்கிற மாதிரி, அப்படி தானேப்பா? அந்த பக்கம் எங்கே?
பெட்ரூம் அந்த பெட்ரூம்.
ஆ, அந்த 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 ரூம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ரெண்டு ரெண்டு இது பாரு, அந்த பக்கம் இருக்கிற ரூம்.
அந்த அந்த ரூமுக்கு பக்கத்தில் வச்சு கொடுக்குற மாதிரி இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து தருமபுரி மாவட்ட நிர்வாகம் வந்து முடிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ எல்லாம் நோண்டுறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இதுக்கு ஒரு நம்மளுடைய குலதெய்வத்தின் அருளால் நல்ல ஒரு முடிவு கிடச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த இடத்த விட்டு நாம் வந்து கோயிலும் எடுக்கக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக வந்த இந்த ஆலமரத்தை வந்து அந்த பக்கம் மாற்றி வைக்கிறாங்க, அவ்வளோதான். இங்கே ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை ஒன்று இருந்துச்சு, அப்படியே வேரில் உள்ளவே இருந்துச்சு சிலை. அந்த சிலை எங்கேப்பா எடுத்து உள்ளே எடுத்து வச்சிட்டிங்களா? சரி, அதெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிங்களா இல்லையா? எடுக்கும்போது ஃபோட்டோ பிடிச்சிங்களா? Right, okay. So Milalai நாடு மக்கள் கட்சி சார்பாக நம்முடைய இன கோயில் வந்து காப்பாற்றப்பட்டிருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா அடியோடு எடுத்து அங்கே வைக்கிறாங்க, சரிங்களா? ஸோ உங்களுடன் கோவிந்தன், மிழலைநாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர். நான் திறனா பாருங்க.